ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Tamil Trends. நீங்கள் எப்போது இறப்பீர்கள் துல்லியமாக கணிக்கும் கூகுள். இன்னும் நீங்கள் Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்களுக்கு பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வரும் நோயாளிகள் எப்போது இறப்பார்கள் என்பதை கணிக்கும் தொழில்நுட்பத்தை கூகுள் உருவாக்கியுள்ளது. கூகுள் இல்லாத வாழ்க்கையை இன்று நினைத்து கூட பார்க்க முடியாது. கூகுளில் அத்தனை தகவல்கள் கொட்டி கிடக்கின்றன. ஜிமெயில், மேப் என தன்னுடைய தொழில்நுட்பத்தால் கோடிக்கணக்கானவர்களை கூகுள் கட்டி போட்டுள்ளது. 117 கோடி வாடிக்கையாளர்கள் கூகுள் நிறுவனத்திற்கு உள்ளனர். பல்வேறு தகவல்களை அளிக்கும் கூகுள் இப்படி ஒரு தகவலையும் அளிக்கும் என்று யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். கூகுள் நிறுவனத்தின் மருத்துவ அறிவு குழு மருத்துவமனையில் உள்ள நோயாளிகள் உயிர் பிழைப்பதற்கு எவ்வளவு சாத்தியம் உள்ளது என்பதை கணிக்க செயற்கை நுண்ணறிவு கணித செயல்முறையை உருவாக்கியுள்ளது. கூகுள் உருவாக்கியுள்ள அந்த டூல் மூலமாக மருத்துவமனையில் உள்ள நோயாளிகள் எவ்வளவு காலம் உயிரோடு இருக்க முடியும், திரும்பவும் நோயாளி எப்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுவார், எவ்வளவு நாட்கள் அவர்கள் மருத்துவமனையில் இருக்க முடியும் என்பது போன்ற தகவல்களை கணிக்க முடியும். இதற்காக கூகுள் நிறுவனம் என்ன செய்துள்ளது என்றால், மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகள் குறித்து அனைத்து தகவல்களை அந்த டூலில் பதிவு செய்து கொள்கிறது. தனிப்பட்ட ஒரு நபர் இதுபோல அவரது முழு மருத்துவ குறிப்புகளை, தகவல்களை தொகுத்து வைத்துக் கொள்வது சிரமம். ஆனால் அந்த வேலையை கூகுள் செய்கிறது. சேகரித்து வைத்துள்ள தகவல்களின் அடிப்படையில் ஒரு நோயாளி இறப்பை மருத்துவர்களை விட கூகுள் துல்லியமாக கணிக்கிறது. இரண்டு வெவ்வேறு மருத்துவமனைகளில் உள்ள நோயாளிகளின் மரணத்தை எப்படி முன்கூட்டியே கூகுள் கணிக்கிறது என்பது குறித்து பிரிட்டனில் இருந்து வெளியாகும் த நேச்சுரல் என்ற இதழ் கடந்த மாதம் செய்தி வெளியிட்டது. இந்த செய்தியில் முதல் மருத்துவமனையில் 95% இரண்டாவது மருத்துவமனையில் 93% கூகுள் சரியாக இறப்பை கணிப்பதாக கூறப்பட்டுள்ளது. ஒரு குறிப்பிட்ட ஆய்வில் மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட பெண் ஒருவர் இறப்பதற்கு 9.3% வாய்ப்பு இருப்பதாக மருத்துவமனை கணித்தது. ஆனால் கூகுள் டூலானது அந்த பெண் இறப்பது 19.9% வாய்ப்புள்ளதாக கணித்தது. மருத்துவமனையில் அந்த பெண் குறித்து 1,75,639 தகவல்களின் அடிப்படையில் இதனை கூகுள் கணித்தது. அந்த பெண் அடுத்த 2 வாரங்களுக்குள் இறந்துவிட்டார். அதேபோல் நோயின் அறிகுறிகள், நோய் உருவாகுதல் குறித்து துல்லியமாக அறிந்து கொள்ளவும் புதிய தொழில்நுட்பத்தை உருவாக்கும் முயற்சியில் கூகுள் ஈடுபட்டுள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிடுங்க. உங்கள் நண்பர்கள் பார்க்க ஷேர் செய்யுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் Tamil Trends.